உலகம் முழுதும் பறந்து விரிஞ்சிருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தீரா காதல்ன்ற சிறுகதையை பார்க்க போறோம். அதை எழுதினவங்க கவிச்சிகரம் ஆ. முத்து விஜயன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இச்சிறுகதையை அவதியுறும் ஆயிரம் ஆயிரம் சகோதரிகளுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவளுக்கு அந்த பிரச்சனை வந்தது. எல்லா பெண்களுக்கும் 45 வயதுக்கு மேல் வாட்டி எடுக்கும் மாதம் மாதம் வரும் உதிரப்போக்கு பிரச்சனை. மாசத்துக்கு ஒரு வாட்டின்றது 2 வாட்டி ஆச்சு. 3 நாளுன்றது 5 நாள் 6 நாள் ஆச்சு. உயிர் போகும் வலி, ரத்த சொகை, எப்பவுமே தீட்டாகி உட்கார்ந்திருக்கிற மாதிரி ஆகி போச்சு. பொம்பளை பிள்ளைகளும் இல்லை, ரெண்டுமே பையன்கள். சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அந்த கஷ்டத்தோட சமைக்கவும் செஞ்சா. நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. கட்டுக்குள்ள இல்லை. சில நாள் தீட்டு இல்லாத நாளுக்குள்ளேயே அங்கங்க உதிர துளிகள் சிந்த ஆரம்பிச்சது. பொது இடங்களுக்கு போக முடியல, அசிங்கமா போச்சு. ஆஸ்பத்திரியில டாக்டர் அம்மாவை போய் பார்த்தா அவங்க சொன்னாங்க, வேற வழி இல்லை, கர்ப்பப்பையை எடுக்கணும்னு, இல்லாட்டி உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. இதுல அவளுக்கு சக்கரை வியாதி வேற இருந்துச்சு. அவங்களோட ஆஸ்பத்திரியில இருந்த டாக்டர் அம்மா நானே ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனா இவளுக்கு பயமா இருந்துச்சு. நகரத்துல இருந்து தூரத்துல அந்த ஆஸ்பத்திரி இருந்ததுனால ஏதாவது எமர்ஜென்சினா ஒன்னும் பண்ண முடியாது. அதனால அவ பயந்தா. ஆனா வலியும் உசுர புடுங்குச்சு. எப்ப பார்த்தாலும் வலி, அடி வயித்துல உசுர எடுத்துச்சு. தினம் உசுறு போய் வரும். வாய் விட்டு அழுகுற மாதிரி ஆயிடும். தனியா கண்ணீர் விட்டு கதறுவா, பிள்ளைக பார்க்க கூடாதுன்னு. எல்லா சாமியும் பெண் தெய்வங்களையும் கும்பிட்டா. பாவம் அவங்க என்ன செய்ய முடியும்? அவளுக்கு ஒரே நம்பிக்கை அவளோட காதல் கணவன் தான். அவன் தான் நம்பிக்கை கொடுத்தான், பயப்படாத சரி பண்ணிடலாம். அவன் நேரா பெரிய டாக்டரை போய் பார்த்தான். அவரும் சர்ஜன் தான். பிரச்சனையை விளக்கி சொன்னான். அங்க ஆபரேஷன் செய்ய மனைவி பயப்படுறதையும் சொல்லி கெஞ்சினான். நகரத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப கை காலில் விழாத குறையா கெஞ்சினான். ஒரு வழியா அவரும் ஒத்துக்கிட்டு அனுப்புனாரு. அங்க கைனகாலஜிஸ்ட போய் பார்த்தாங்க. அப்ப அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஹீமோகுளோபின் 12க்கு மேல இருக்கணும். ஆனா இப்ப 5 தான் இருக்கு. இது ஆபத்து. சுகர் வேற 200க்கு மேல இருக்கு. அதை நாங்க ஊசி போட்டு குறைச்சிடுவோம். ஆனா ஹீமோகுளோபின் நீங்க தான் சரி பண்ணணும்னாங்க. அதை அதிகப்படுத்தி ஆட்டோட மண்ணீரல், முருங்கைக்கீரை, அத்திக்காய் இதெல்லாம் உதவும்னு சொன்னாங்க. 15 நாளைக்கு அப்புறம் இதை செஞ்சுட்டு வந்து பார்க்க சொன்னாங்க. அவர் அன்னையில இருந்து லீவு போட்டு அந்த ஊர்ல இருந்த கறிக்கடையில எல்லாம் சொல்லி வச்சாரு மண்ணீரலுக்கு. அதே மாதிரி பக்கத்து கிராமத்துல இருந்து வர ஒரு பாட்டி கிட்ட சொல்லி அத்திக்காய், சுண்டைக்காய், முருங்கைக்கீரை தினம் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு சொன்னாரு.
அன்னையிலிருந்து அதுதான் அவளுக்கு சாப்பாடு. தினம் மண்ணீரல், 2 சுண்டக்காய், அத்திக்காய், முருங்கைக்கீரை சூப்புன்னு பக்கத்துல இருந்து வம்பு பண்ணி சாப்பிட சொன்னார். சமையல் எல்லாம் அவரே கவனிச்சுக்கிட்டாரு. சொல்லக்கூடாது, உதிரம் படிந்த ஆடைகளை கூட துவைச்சு கொடுத்தாரு. அப்ப வாஷிங் மிஷின் எல்லாம் இல்லை அவங்க வீட்டுல. அவர் அந்த வேலைகளை செய்யும்போது அவளுக்கு கண்ணு கலங்கும். அவரை இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சுக்கிட்டமேன்னு என்ன மன்னிச்சிருங்கன்னு அழுவா. அவர் சொல்லுவாரு, நீ இப்ப என்னோட மக மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி. இதை இப்போ உனக்கு வேற யாரும் செய்ய முடியாது, நான் தான் செய்யணும். இத்தனை வருஷம் நீ எனக்காக என்னென்ன செஞ்சிருக்க, இது என் கடமை, இதை செஞ்சாதான் நான் மனுஷன்னு சொன்னாரு. அவ அழுதுட்டா. 15 நாளாச்சு. மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு நகரத்துக்கு கூட்டிட்டு போனார். அங்க அவளை செக் பண்ணின டாக்டர் ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏன்னா ஹீமோகுளோபின் 13, சர்க்கரை 100, எப்படி இது என்று கேட்டாங்க. எப்படியோ இப்ப ஆபரேஷன் பண்ணலாமான்னு கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, எதுக்கும் ஒரு யூனிட் ரத்தம் கொடுக்கணும்னு. உடனே அவர் சொன்னாரு, என் சம்சாரத்துக்கு நான் தரேன், நான் தராம வேற யார் கொடுப்பான்னு சொல்லி உடனே கொடுத்துட்டு வந்தாரு. அப்ப டாக்டர் சொன்னாங்க, இது ஓபன் சர்ஜரி இல்ல, மயக்கம் கொடுத்துட்டு பிரசவ பாதையில இன்ஸ்ட்ருமெண்ட் விட்டு கர்ப்பப்பைய துண்டு துண்டா கட் பண்ணி எடுத்துருவோம். வெளியே காயம் இருக்காது, ஆனா உள்ள காயம் ஆறணும்னா சுகர் கண்ட்ரோல்ல இருக்கணும்னு. கூட பெண்கள் யாரும் வந்திருக்காங்களா துணைக்குன்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னாரு. அவங்க ஆச்சரியமா பார்த்தாங்க. மறுநாள் ஆப்ரேஷன் காலையில 9 மணிக்கு. ஆனா நைட்டு பூரா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. ஆஸ்பத்திரியை சுத்தி ஒரே வெள்ளம், வண்டி எதுவும் போக வர முடியல. விடிஞ்சும் மழை நிக்கல. ஆப்ரேஷன் நடக்குமான்னு தெரியல. அப்ப அந்த டாக்டர் அம்மா ஃபோன் பண்ணாங்க, நான் எப்படியாச்சும் வந்துடுவேன், ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஆனா 9:30 மணி வரைக்கும் வரல. 10 மணிக்கு முழுசா நனைஞ்சு வந்தாங்க. அவங்க வந்த கார் வெள்ளத்துல இழுத்துக்கிட்டு போயிடுச்சான். அதுல இருந்து தப்பிச்சு வந்தாங்களாம், உசுர கையில புடிச்சுக்கிட்டு. ஏன்னா இன்னைக்கு விட்டா ஆப்ரேஷன் திரும்ப ஒரு மாசம் தள்ளி போகுமாம். அவர் அவங்கள கையெடுத்து கும்பிட்டாரு. அவளுக்கு ஆப்ரேஷன் ட்ரெஸ் போட்டு விட்டாங்க. அவளை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வெளியே அவரோட கையை பிடிச்சி அழுதா, நான் பொழைச்சிக்க வேணாங்க அப்படின்னு. அவர் கையை இறுக்கமா அழுத்தி சொன்னார், நீ நல்லாயிடுவ, பயப்படாத, நீ நல்லா வெளியே வர்ற வரைக்கும் நான் வேண்டிட்டே இருப்பேன்னு சொல்லி அந்த பக்கமா திரும்பி கண்ணை தொடச்சிக்கிட்டாரு. அப்ப டாக்டர் அம்மா வந்தாங்க. அவங்க கிட்ட அவர் சொன்னாரு, என் தேவதை, இவளை பத்திரமா திருப்பி கொடுத்துருங்க, இவ தான் என்னோட உலகம்னு. அவங்க அவர் கையை பிடிச்சி, நிச்சயமா நீங்களும் வேண்டிக்கங்க, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கார் அவர் என்ன சொல்லிட்டு உள்ள போனாங்க. அவளை உள்ளார கொண்டு போனாங்க. அவங்க நினைவு இருக்கிற வரைக்கும் அவரையும் பிள்ளைகளையும் நினைச்சுக்கிட்டே இருந்தா. நினைவு தப்பிச்சு முழிச்சு பார்க்கையில அவ வார்டுல இருந்தா. அவ அவர் சாமி படத்துக்கு முன்னாடி கண்ணீரோட வேண்டிக்கிட்டு இருந்தார். அப்ப அந்த டாக்டர் அம்மா வந்தாங்க. உன் தேவதையை நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்டேன், இனிமே உங்க பொறுப்புன்னு சொல்லி சிரிச்சாங்க. அவர் கையெடுத்து கும்பிட்டாரு. அவளும் கும்பிட்டா. கண்ணுல நல்லா முழிச்சு அவரை கூப்பிட்டா. அவரை திரும்பி பார்க்கையில அவர் முகத்துல அவ்வளவு சந்தோஷம். மெதுவா வந்து தலையை தடவி கொடுத்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, சாமிக்கு நன்றி சொல்லுன்னு. அவ சொன்னா, என் சாமி இதுதான்னு அவர் கையை பிடிச்சி சொன்னா கண்கள்ல நீர் வழிய. அவர் அவளோட நெத்தியில குனிஞ்சு முத்தம் கொடுத்தார். எனக்கு உலகமே நீதான். அப்ப அவரோட கண்ணீர் துளி அவ நெஞ்சில விழுந்துச்சு. அவ கேட்டா, இப்பயும் என்னை காதலிக்கிறீங்களான்னு. அவர் சொன்னாரு, இனிமே தான் அதிகமான்னு கண் கலங்க. இத்துடன் இக்கதை நிறைவடைந்தது. உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். Like, share, comment, subscribe to my channel ARR CLICKZ.